வாழ்க்கையில ஒரே ஒரு ஐடியா எடுத்துக்க. அந்த ஐடியாவையே உன் வாழ்க்கையாக்கிக்க. Think about.
Yuge TNPSC coaching centre. ஒன்றும் இல்லை, எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போறோம். படங்களில் விடுபட்ட எண். சரியா? கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சரியா? சொல்யூஷன் சரி முதல்ல. சரிங்க, என்ன 2 4 20 கொடுத்தாங்க, 3 9 90 கொடுத்தாங்க, 1 7 கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? இப்போ நம்ம கொஸ்டின் மார்க் கண்டுபிடிக்கணும்னா முதல்ல எப்படி வந்துச்சுன்னு முதல்ல தெளிவா தெரிஞ்சதுதான் அடுத்த கொஸ்டின் போக முடியும். ஓகேவா? இப்போ எனக்கு வந்து இங்க 2 கொடுத்துருக்காங்க, இப்போ 4 கொடுத்துருக்காங்க, ஆனா 20 வந்திருக்குன்றாங்க. அப்போ இப்போ என்ன பண்ண எனக்கு வந்து ரெண்டாங்க 8 இல்ல 4 2 16 எப்படி இருந்தாலும் வரல. ஓகே, 4 2 8 சாரி <clears throat> வரல. இப்போ ரெண்டோட ஸ்கொயரு நான் நாலோட ஸ்கொயர் போறேன். ரெண்டோட ஸ்கொயர் எவ்வளோ? 4 பிளஸ் நாலோட ஸ்கொயரு 16, ரெண்டு ஃபைன் பண்ண எவ்வளோ எனக்கு 20. ஓகேவா? அடுத்து அதே போலதான் மூணோட ஸ்கொயரு பிளஸ் ஒன்பதோட ஸ்கொயரு. இது என்ன பண்ண போறோம்னா மூணோட ஸ்கொயர் எவ்வளோ? 9. சரி, ஒன்பது ஸ்கொயர்னா 81, ரெண்டு ஃபைன் பண்ண எவ்வளோ எனக்கு 90. அடுத்து கண்டிப்பா எனக்கு கிடைச்சதுன்னா அதே இதே ஸ்டெப் தான். அப்போ எந்த வித மாற்றமும் கிடையாது. இப்போ ஒன்னோட ஸ்கொயரு இப்போ 1. சரியா? ஏழோட ஸ்கொயரு பிளஸ் 49, ஆன்சரு 50. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். சரியா? எக்ஸாம் நம்பர் 2. சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த டயக்ராம் பாருங்க. 3 5 6 3 39 4 7 5 4 51 3 5 5 4 கொஸ்டின் மார்க். ஓகேவா? இப்போ சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. சரியா? ஈஸியான ஸ்டெப் தான். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிம்பிள் பாரு, இந்த டயக்ராம் எந்த பொசிஷன்ல இருக்கு? இப்போ 3 பெருக்கல் 3, சரியா 9. அடுத்து 5 பெருக்கல் 6, சரியா பிளஸ் 30 கூட்டினா 39. ஓகேவா? புரியுதா? அடுத்து அதே போலதான் 4 பெருக்கல் 4 எவ்வளோ? 16. அப்போ 16 பிளஸ் அடுத்து 7 5 7 5 35. ஓகேவா? எவ்வளவு வந்துச்சு எனக்கு? இந்த பக்கம் 1 வரும். சரியா? இந்த பக்கம் போட்டா 51. ஓகேவா? அடுத்து அதே ஸ்டெப் தான். அப்போ 3 பெருக்கல் 4, ஓகேவா எவ்வளோ? 12. 12 பிளஸ் சரியா 5 பெருக்கல் 5 25, 7 ஆன்சரு. இதுக்கான ஆன்சரு 37. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின். அடுத்து எக்ஸாம் நம்பர் 3 கவனிங்க. இங்க 16, இங்க 8, இங்க 12, இங்க 20, 10, இங்க 15 கொடுத்தாங்க, 24 கொடுத்துருக்காங்க, 12 கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் மார்க் கொடுத்தாங்க. 3 டயக்ராம் இருக்கு. சரியா? சிம்பிள் கொஸ்டின் கவனிங்க.
எப்படி ஃபைன் பண்றேன்னா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், சரி அது ஒரு ட்ரிக்ஸ் இருந்துச்சு, கண்டுபிடிச்சு பார்த்தோம். சரியா? இப்போ 8 இருக்குது, இங்க 12 இருக்குது, 16 இருக்குது. நமக்கு நல்லாவே தெரியுது. இங்க பாருங்க, ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டாங்க 8, சரியா? முன்னாங்க 12, சரியா? 4 நாளா 16, கரெக்டா வந்திருக்க மேட்சரா? அடுத்து இது ஃபர்ஸ்ட் டயக்ராமு. அடுத்து ரெண்டாவது டயக்ராம் ஃபர்ஸ்ட் நீங்க 10 வரணும்னா எப்படி பண்ணோம்? அப்ப 2 5 10, அடுத்து 3 5 சார் 15, சரியா? 4 5 சார் 20. இப்போ உங்களுக்கு என்ன ஐடியா கிடைச்சிருக்குன்னா உங்களுக்கு ஆன்சர் வருது, ஓகேவா? சோ எல்லாமே 5 டேபிள்ஸ் தான் இருக்குது, இங்க 4 டேபிள்ஸ். அப்போ 4க்கு அடுத்து 5, சரியா? நேச்சுரல் நம்பரா போயிருக்கு. அப்ப கண்டிப்பா ஆறாவது பண்ண போயிருக்கும், கரெக்டா பாரு, சரியா? அப்போ 2 6 12, அடுத்து 3 6 18, இப்ப 4 6 24. அப்போ நம்பர் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் அப்படியே போயிட்டேன், கான்செப்ட் இல்லாம அப்படியே போயிட்டேன். அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிச்சு இங்க நம்ம எது விடுபட்டு இருக்குது, செகண்ட் ரோல் தான், ஓகேவா? ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது, சரியா? 18, ஓகேவா? அப்போ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க, சரியா? சொல்யூஷன், சரியா? இப்போ இங்க 3 கொடுத்துருக்காங்க, 7 கொடுத்துருக்காங்க, 1 கொடுத்து 4 கொடுத்துருக்காங்க. அடுத்து 11, 23, 1, 12. அடுத்து மூணாவது டயக்ராம் பாருங்க, சாரி மூணாவது படம் பாருங்க. 5 கொஸ்டின் மார்க் 1 6, ஓகேவா? இப்ப கொடுத்துருக்கும் போது என்ன பண்ண ஃபர்ஸ்ட் கவனிங்க, சரி? இப்போ 3 7 1 4 எப்படி வந்துச்சு ஃபர்ஸ்ட் பா. 3 3 சேர்ந்து 6 தான் வரணும், பிளஸ் 1 வரல, வேற எப்படி கொண்டாலும் வரல. அப்ப என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் கவனிங்க, நான் இந்த லாஸ்ட் நம்பர், சரியா, நான் இங்க கீழே ஃபைன் பண்ணிக்கிறேன், சரியா? இப்போ 4 பிளஸ் 3 பண்ணா என்ன வரும்? 7 வரும், கரெக்டா? அப்போ 7 ஓகே எனக்கு அப்படின்னும் போது எல்லா நம்பர் ஃபைன் பண்ணோம். அப்போ 4 பிளஸ் 7 போது எனக்கு 3 எப்படி வந்துச்சு அப்படின்னும் போது எனக்கு 4 மைனஸ் 1 எவ்வளவு இருந்துச்சு? 3. அப்ப மேல இருக்கிற ரோ வந்து கரெக்டா இருக்கு. எனக்கு மேல இருக்கிற ரோ தான் எனக்கு வந்து நான் தப்பாயிட்டு, கரெக்டா? இப்போ புரிஞ்சுக்க. அடுத்து செகண்ட் டயக்ராமு, சரியா? மேல என்ன பண்ணணுமோ அதே தான் பண்ண போறோம், ஓகேவா? இங்க என்ன பண்ணோம்? 4 எடுத்துக்கோம். அப்ப இங்க என்ன எடுத்துக்கணும்? 12, ஓகேவா? பிளஸ், புரியுதா? அடுத்து புரியுதா? இப்ப நல்லா புரிஞ்சுக்க. நான் கீழே இருக்கிற நம்பர் லாஸ்ட் டிஜிட், அப்ப லாஸ்ட் டிஜிட், ஓகேவா? இப்ப இங்க எனக்கு லாஸ்ட் டிஜிட், இங்க லாஸ்ட் டிஜிட் எனக்கு 4. அப்போ காமனா இருக்கிற நம்பர் ஆப்போசிட் நம்பர் இங்க எடுத்துக்கினேன், கரெக்டா? 11 எடுத்துக்கினேன். நல்லா புரிஞ்சுக்க, இது ஆப்போசிட் நம்பர். அப்போ இங்க இருக்கிற நம்பர் எடுத்து இதுல போட்டா இதுக்கு ஆப்போசிட் நம்பர் 11, ஓகேப்பா? அப்போ எனக்கு இது 3, இங்க 2, 23 வந்துச்சா? அப்ப 23 மைனஸ் என்ன பண்ண, இங்க எங்க என்ன நம்பர் இருந்துச்சு? 1 இருந்துச்சு. அப்ப நான் 1 மைனஸ் பண்றேன். எனக்கு என்ன கிடைச்சிருக்கணும்? 20 2 கிடைக்கணும். ஓகேவா இல்லையா? தெரியும் தெரியும் சார் தம்பி, நல்லா புரிஞ்சு தம்பி கவனி. இப்ப நான் இங்க என்ன ஸ்டெப் பண்ணிக்கிறேன்? ஃபர்ஸ்ட் கவனி, 4 எடுத்துக்கணும்னா அப்படியே இந்த ரோலுக்கு நம்பர் எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் பிளஸ் பண்ணிக்கிறேன். ஆமாவா? இப்ப 4 3 சேர்த்தோம்னா 7 மேல. ஓகேவா? அடுத்து இந்த என்ன நம்பர் அப்படின்னா அந்த 4 மைனஸ் 1 என்ன 3. ஓகேவா? அப்போ இங்க 12 கரெக்டா? கீழே என்ன பண்ணிக்கிறேன்? அடுத்த ஸ்டெப் பிளஸ் என்ன பண்ணிக்கிறேன்? 11 போட்டுக்கணும்னா எவ்வளவு இருந்துச்சு இது சொல்லுப்பா? 23. வெரி குட். சரியா? 23 கிடைச்சு. அப்படியே என்ன பண்ண? விட்டுட்டேன். 7 கிடைச்சு அப்படியே விட்டுட்டேன். ஆமா இல்ல? கன்ஃபார்ம் பண்ணிக்க. ஆமா இல்லையா? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண? கீழே இருக்கிற நம்பர் அதே 12 கரெக்டா? என்ன பண்ண? பக்கத்துல நம்பர், அப்போ பக்கத்துல நம்பர், அப்போ 1. அப்ப எவ்வளவு வந்திருக்கு? 11. செக் பண்ணி பாரு, வந்துச்சா? அப்ப அதே போல தானே. அப்ப தேர்டு அப்படின்னும் போது கவனி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன எடுத்தேன்? 6 கரெக்டா? என்ன பண்ண? ஃபர்ஸ்ட் பிளஸ் எடுத்தேன். அப்ப என்ன பண்றேன்? எதை கொண்டு இது பண்றேன்? மேல இருக்கிற நம்பர், அந்த நம்பர் ஆப்போசிட் நம்பர் இதை பாரு. ஓகேவா? அப்ப 5. புரியுதா? எனக்கு என்ன கிடைக்கும்? 11 கிடைக்கும். ஆமா இல்லையா? 6 ஒரு 5 11 கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணுவேன்? 6 என்ன நம்பர் கீழே இருக்கோ அதே எடுப்பேன். அப்ப மைனஸ் பக்கத்துல நம்பரு 1. எனக்கு என்ன கிடைக்கணும்? 5 வரணும். அப்ப நம்ம பணம் கரெக்டா தப்பா? கேட்டா? அப்ப இதுக்கான ஆன்சரு 11. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து எக்ஸாம்பிள் நம்பர் 5 கவனிங்க. இங்க 3 2 94, இங்க 5 இருக்குது, 1 இருக்குது, 251 மாதிரி இருக்குது. இங்க 4 இருக்கு, 2 இருக்கு. கொஸ்டின் நம்மளுக்கு முதல்ல நீ வந்து எல்லாமே நீ செக் பண்ணிக்கணும். சரியா? என்ன ஸ்பீடா போற நினைக்காத, முதல்ல சொன்னதுதான். சரியா? நீ தான் வேகமா சரியா செக் பண்ணிக்கணும். சரியா? எதனா ஸ்கொயர் இருக்குதா, கியூப் இருக்குதா, ஒற்றைப்படை எதனா எல்லாம் எதனா பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு ஐடியா அப்படிங்கும் போது ஃபர்ஸ்ட் கவனிங்க. சொல்யூஷன். சரியா? எனக்கு 3 இருக்குது, 2 இருக்குது. கரெக்டா? ஸோ 94 இருக்குது. அப்போ எனக்கு 3ஓட ஸ்கொயரு 9. ஓகேவா? ரெண்டோட ஸ்கொயரு 4, அப்போ 94. ஓகேவா? பாத்தீங்களா? அடுத்து 5ஓட ஸ்கொயர், அடுத்த படம் 5ஓட ஸ்கொயரு எனக்கு என்னது? 25. ஓகேவா? 1ஓட ஸ்கொயரு அப்போ 1, 251. ஓகேவா? அதே கன்சர்ன் போயிருக்கோம். அடுத்து 4ஓட ஸ்கொயரு 2ஓட ஸ்கொயரு. ஓகேவா? இப்போ 4 ஸ்கொயரு 16, 2ஓட ஸ்கொயரு 4. அப்போ 164 ஆன்சர் இருக்கு. ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்து கவனிங்க, எக்ஸாம்பிள் நம்பர் 6. சரியா? என்னது எக்ஸாம்பிள் நம்பர் 6 அண்ட் 7 பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் கொஸ்டின். சரியா? இதே டைப்ல ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? ஹோம்ஒர்க் கொஸ்டின் 6 பாருங்க. 5 3 4 இது வந்து 19 இருக்காங்க. 7 5 6 கொஸ்டின் மார்க்கு. 6 4 5 29 மாதிரி இருக்கு. சரி, அடுத்த கொஸ்டின். சரியா? 1 7 2 3 169 மாதிரி இருக்கு. சரியா? 5 1 2 3 169 மாதிரி இருக்கு. 6 1 4 5. சரியா? இப்போ இது 5 இது கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கு. இதுக்கான ஆன்சரு சரியா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா ஆன்சர் பண்ணுங்க. நீங்க ஆன்சர் பண்ண பண்ண எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பா இருக்கும். சரியா? உங்களுக்கு பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் அடுத்த டாபிக்ல பார்ப்போம். ஓகே.